புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு போங்க. சிவபெருமானை வந்து வில்வத்தால் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுடைய பெயர் சொல்லி நட்சத்திரம் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும். எப்பவுமே கோவில்களுக்கு போயிட்டு சுவாமிக்கே அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி வந்து நம்ம சொல்லக்கூடாது. உங்களுடைய பெயர் நட்சத்திரம் எல்லாமே சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. வில்வத்தால் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி அர்ச்சனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் வந்து லாபங்கள் பெருகும், எதிர்பார்த்த வேலைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும், உடல் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கா இது எல்லாமே குறைஞ்சிடும். சிவபெருமான் சன்னதியை வந்து ஒன்பது முறை சுற்றி வாங்க. சிவபெருமான் சன்னதிக்கு முன்னாடி வந்து பத்து நிமிடம் மனமுருக நீங்க வழிபாடு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி வாய்ப்புகளை அள்ளித் தருவார் சிவபெருமான். இந்த வாரத்தில் ஆறு, எட்டு, பத்து, பதினொன்று இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அமைது. அதே நேரத்தில் முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்களை செஞ்சு பாருங்க, எல்லாத்துலேயுமே வெற்றிகளை பார்க்கலாம். டபுள் ஒன் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பூசம், பூசம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்துல அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. உங்களுடைய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி வாய்ப்புகளை அள்ளித் தருபவள் அம்மன். ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போங்க, அரளிப்பூ மாலை போடுங்க. இல்லை வந்து இந்த டயத்துல வந்து மல்லிகைப்பூ மாலை வந்து போடுறது மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? அது மாதிரி அம்மனுக்கு வந்து பானகம் வச்சு கும்பிடுங்க, மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? வர்ற வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. இதை மாதிரி வந்து நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிகள் பொறாமைகள் எல்லாமே விலகும். எதிரிகள் மூலமாக வரக்கூடிய தொல்லைகள் எல்லாமே அகலும். உடல் சார்ந்த பிரச்சனைகளுடைய தீவிரம் வந்து குறையும். குடும்பத்தில் வந்து மனமகிழ்ச்சி எல்லாமே உருவாகும். தொழிலில் லாபங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களை முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்க, எல்லாத்துலேயுமே நீங்க வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். டபுள் டூ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்துல முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமான் சன்னதிக்கு போங்க. முருகப்பெருமானுக்கு வந்து மல்லிகை பூ மாலை, இல்லை அப்படின்னா வந்து முல்லைப்பூ மாலை, இல்லை முல்லைப்பூ சரம் வாங்கி போடுங்க. இரண்டு நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றுங்க. முருகப்பெருமானை மனமுருக வழிபாடு செஞ்சுக்குங்க. முருகப்பெருமான் சன்னதியை வந்து ஒன்பது முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு சன்னதிக்கு முன்னாடி வந்து மனமுருக வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அகலும், வியாபாரத்தில் லாபங்கள் பெருகும், உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகளை அள்ளி தருவார் முருகப்பெருமான். எதிர்பார்த்த இடத்திலிருந்து புதிய புதிய தகவல்கள், நல்ல நல்ல தகவல்கள் எல்லாமே வரும். திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி வாய்ப்புகளை அள்ளி தருவார். இந்த வாரத்துல ஆறு, எட்டு, பத்து இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக அமைகின்றது. தொழில் சார்ந்த ஒரு விஷயம், யாராவது ஒருத்தரை போய் பார்த்து மீட் பண்ணி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்களில் பேசுனீங்கன்னா வெற்றி வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளி தருவார். டபுள் நைன் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.